நான் ஒத்தையில தன்ன தனிமையில இப்படி அழகான ஒரு ஒட்ட பிள்ளை வந்திருக்கிறனே.
சரி. ஒட்ட பிள்ளையா? ஏய், ஒட்ட பிள்ளைன்னு சொல்லு.
என்கிட்ட பேசுறதுக்கு இந்த ஊர்ல ஒரு கொஞ்சாட குஞ்சு கூட இல்லையா?
சரி.
என்கிட்ட யாரும் வரமாட்டாங்களா?
அம்மா,
என்னை புடிச்சு நசுக்க மாட்டாங்களா?
அதுக்கெல்லாம் ஆள் இருக்குது, நல்லா பலமான ஆளாக்குது.
அதுக்கெல்லாம் ஆள் இருக்குது. எப்ப எப்பன்னு பாரு, எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஏறி விழுந்தா 2 நாளைக்கு எந்திரிக்க மாட்டான்.
ஆமா ஆமா ஆமா.
என்னடி கொளுத்தி வரனாங்களா வரலனாங்களா?
ஏடி ஏய் ஏ பாப்பா, ஆள் இல்லையா? மேல ஒரு ஆள் இருக்கிற அப்படி மேலே ஏறி படுத்தா பீக்கிரி பிய்ய போட்டு போடுவ.
சரி. ஐயையோ, தாலி இருக்கு வேண்டாமே.
ஏயா
எனக்கு நல்லா ஒடிச்சு மடியில கட்டுற மாதிரி இருந்தா பரவாயில்ல.
அப்படியா?
அப்படி ஆள் இன்னைக்கு இல்லம்மா.
கண்ணந்தேரியில் வரும்போது பார்த்துட்டு இருந்தேன்.
ஆமா.
கண்ணந்தேரியில நீ நினைக்கிற மாதிரி அழகா ஒரு ஒல்லியான பையன், அதான் பிச்சைக்கார ஒருத்தன் தான்.
சரி.
சரி,
ஏடி தேவடியா, நீ அவங்ககிட்ட போடி. ஏடி, இதை பார்த்தா பிச்சைக்காரங்கிட்ட போற மாதிரியே தெரியுது. போய் பாக்கட்டா?
போய் பாருமா.
நான் நந்தவனத்தை சுத்தி பாக்குறேன்.
ஆ
யாராவது சுண்டலி புடுக்கிறக்கிறாங்கன்னு போய் பாக்க.
போய் பாரு பாரு.
ஆமா ஆமா.
ஐயோ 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 ஐயோ, போ தேவடியா. ஐயோ ஐயோ, வந்தாளா?
ஏமா என்னாச்சு?
ஐயோ,
என்னாச்சு?
நீ சொன்னேன்னு போனடா.
ஆமா.
யாரோ ஒரு புட்டவாய காலு கத்துல என்னமோ கருவேல கட்டையில வச்சுட்டு நரிக்கா நரிக்கா நரிக்கான்னு குத்தி விட்டாடா.
ஆ அடிக்காத அடிக்காதான் குத்துறானா?
பொக்கே பொக்கேன்னு குத்தலையா?
குத்தலையா?
அவன் நரிக்கா நரிக்கா நரிக்கான்னு தான் குப்பை.
ஏன்னா என்னன்னா இப்படி வச்சிருக்கிற பிள்ளை நறுக்கா நறுக்கான்னு குத்துறியா?
ஐ தம்பி, மசாலக்கார தம்பி வரும்போது, ஜப்பான் வரும்போது
ஆ
சரி
ஆமா.
கரும்பு வித்துட்டு இருந்தாங்க.
சரி
கரும்பு மேல ஆசையா போச்சு.
சரி சரி.
சரி
அந்த கரும்பு எடுத்துட்டு வந்து தின்னுட்டு போவேன்.
ஆ ஆ
கொஞ்சம் இன்னும் கொஞ்சோண்டு வச்சிருந்தா இவ்வளவு வளர்ச்சிக்கு.
மீதி வச்சிருக்கிற
சரி.
ஆமா, அவர் ஜானுக்கு வச்சிருக்கிறேன்.
ஒரு ஜானுக்கு. ஆ ஆ
அது பாய்க்குள்ள வச்சிருந்தேன், அதுதான் குத்தி பிடிச்சு.
எங்க எடு பார்க்கல.
ஆஹா.
ஐயோ வந்தாளா, எனக்கு கரும்புடா கொல்ல ஆசை.
ஓய் அப்படியா? ஏனா
இப்ப அந்த கரும்பு வேணும்.
ஓய்
ஏய் எங்க நான் போன வருஷம் தைப்பொங்கலுக்கு 4 தலை கரும்பு வாங்கி வச்சிருந்தா, நான் கரும்பு வாங்கி வச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
நான் என்ன என் பழைய மாப்பிள்ளை, அந்த மாப்பிள்ளை.
ஆஹா அப்படியா? ஆ ஆ
நான் கூத்துக்கு வந்த நேரத்துல அந்த கரும்பெல்லாம் திட்டுப்பட்டாப்படி.
ஆ அப்படியா? ஆ
நானும் அது வந்து எங்கெங்கேயோ தொலைவி பாக்குறேன்,
சரி
கிடைக்கல.
கைக்கு கரும்பே சிக்கல.
ஆ ஆ ஆமா.
அதனால அந்த தோப்புல இருக்குதுல்ல, அந்த கரும்பை எடுத்து கொடுக்க சொல்ற. நான் 4 உரி உறிஞ்சி தந்துடுறேன்.
ஏன்னா மீதி கரும்பு வச்சுக்கிறீல, பிள்ளைங்க தான் கொண்டு கொஞ்சம் உறிஞ்சிக்கிட்டோம்.
ஓய் ஓய், ஆமா. ஆஹா, அந்த பிள்ளைகெல்லாம் கொடுக்கறது இல்ல அது.
ஆட 2 உரி உறிஞ்சிக்கிட்டும் கொடு.
ஆஹா, எங்க வீட்டுக்காரி வேணும்.
ஏன்னா இந்த பிள்ளைங்க தான் கொஞ்சம் குடானா, வீட்டுக்காரியே தான் தருவியா?
ஆஹா, இவளுக்கெல்லாம் தரமாட்டேன். ஆமா, இது எங்க வீட்டுக்காரிக்கு சொந்த கரும்பு.
ஆடாடா.
ஆமா, வீட்டுக்காரிக்கு வச்சிருக்கிற வீட்டுக்காரிக்கு வச்சிருக்கிறது
ஆ
வேலை இங்க எங்கேயோ கொடுத்துட்டு வர முடியாது. அதெல்லாம் நான் போய் என் வீட்டுக்காரிகிட்ட நான் சொல்ல முடியும்.
ஐ
அதெல்லாம் சொல்ல முடியாதம்மா வெளியில.
இல்ல அந்த அங்க சித்தோட்டுக்கு பக்கத்துல அந்த ரட்ட வாய்க்காலுக்கு போனோமா அந்த கதையை தான் சொல்ல முடியுமா?
ஆனா அது வேற ஒரு கதை இருக்குதா?
அதெல்லாம் யாரு சொல்லுவாங்க?
ஏடாடே அந்த வாயா இந்த வாயா மானகட்ட புண்ட வாயா ஆளுக்காரா தோல் வாயா துருத்தி வாயா ஏடா டே கழுவாத குண்டா விட
சரி, கண்டார ஒரு சோழக்காண்டு போனவல, கம்புக்கண்டில் போற
ஏண்டா
முள்ளு காட்டுல போனவள.
ஒரு முள்ளுக்காட்டுக்கு போனவல ஒரு முடி தேங்காய்க்கு வச்சாங்கோல்
ஆ ஆ ஆ.
என்னை பார்த்தா உமருக்கு அப்படி சொல்றானே, என்ன ஆடி காட்டுக்கு
பூச்சாரிக்கிட்டு வாத்து கூதி.
ஐயோ.
சோள காட்டுக்கு. ஏய் உன் மருத்து அப்படி சொல்றானே, நான் ஆடி காட்டுக்கு சோள காட்டுக்கு போற பொம்பளை பேர் தெரியுதா? கேட்க மாட்டேன்.
ஏண்டி ஒரு முடி தேங்காய்க்கு
ஏடா ஏய் ஏய் புண்டவாயா, நான் ஆடி காட்டுக்கும் சோள காட்டுக்கும் போய் களி ஊத்துறது நீ எனக்கு வந்து குடிச்ச?
ஏடி கண்டார ஓடு
ஏண்டா புண்டவாயா? ஏய் அப்படியே அப்படியே கீழே விட்டு அப்படியே நக்கடி இவ்வளவு தேடிச்சுக்க.
ஒரு முடி தேங்காய்க்கு டங்கு டிங்கு மாதிரி டவுனு கேப் மாதிரியா இருக்கிறாளே. டங்கு டிங்கு மாதிரி டவுனு கேப் மாதிரியா இருக்கிறாளா இருக்குதா?
சிந்துகளி தொடக்கா இருக்க போனாலா பந்தலடி பரப்பிக்கிட்டு வந்தாளா?
எது எது கத்தால் முழு கொத்தாடு அடிச்சான், கத்தால் முழு கொத்தாடு அடிச்சான்.
ஆ
அரியர் பலவாய் சுரி இருந்ததா, அதுல ஒரு மாதிரி தண்டனுக்கு போட்டுச்சான்.
ஆ. ஏ அப்பா கதையா
கந்தாரோட இவங்கிட்ட நாம் ஜெயிக்க முடியாத இருக்கிறோம்.
ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க முடியாது, பாண்டவராகி போச்சு.
ஆமா,
கசகசது கத்தாலையா, இவன் காதுல இருக்கிறது பித்தாலையா.
ஆமா ஆமா.
கடக்கா முட்டு கடக்கா முட்டுக்கு தான் தாப்பாலாம்.
ஆ
இவன் மத்தியானத்துல ஓட்டு போய் ஓத்தலாம்.
ஏன் மத்தியானத்துல மட்டும் பொழுது இருந்திருக்காத? இங்க பாரு, நமக்கு உள்ளது சொன்னா வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஆமா, காலையில சோறு கிடைக்காது அப்புறம் அவ்வளவுதான்.
பாத்துக்கா எங்க ஞாபகம் போகுது பாரு.
போனால் போகட்டும்.
நாளைக்கு வீட்டுக்கு போனேன்னா உனக்கு சோறு இல்லை, வெளியே
டேய்
இருந்தாலும்
தான் கிடக்கணும்.
இவளு பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்குது?
ஆடா இவன் மூஞ்ச பார்த்தா
யார் இந்த பூஜவா? சரி சரி,
அத்த மக போல் இருக்கு,
பாடு.
என் மாமா மக போல் இருக்கு. இந்த மூஞ்சாத மூஞ்ச வச்சு அழகு பார்ப்பேன்.
பாப்படா மாப்பிள பாப்பேன்.
ஐயோ கைய பார்த்தா
இந்த கையவா?
என் அத்தை மகன், என் அத்தை மகன் பால் இருக்கு, என் மாமா மகன் பால் இருக்கு.
சரி சரி.
என் கையோட கைய வச்சு அழகு பாப்பேன். ஐயா மாற பார்த்தா,
ஐயோ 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 அப்பா, ஐயா என்ன பாக்கிறது வரேன்னு பாராயா.
ஓ வார பார்த்தா என் அத்தை மகன் போல் இருக்கு, என் மாமா மகன் போல் இருக்கு.
சரி சரி.
மாறோட மாற வச்சு அழகு பாப்பேன்.
ஐயோ என்ன குழம்பு சொல்றா?
ஐயா பவத்தை பார்த்தா
எந்த வண்டியா? ஐயோ ஐயோ ஐயோ,
என் அத்தை மகன் போல் இருக்கு,
இருக்கு மாப்பிளா இருக்கும்.
என் மாமா மகன் போல் இருக்கு.
சரி,
இந்த பவத்தோட பவத்தை வச்சு அழகு பாப்பேன்.
இந்த ஜெகவாவத்தோட இந்த முகத்தை வச்சு எப்படா அழகு பாக்குறது? ஐயா எங்க பொண்ணு வேஷக்கார ஆளோட ஆளை கூட்டிட்டு போற அப்படி.
ஐயா காலை பார்த்தா என் அத்தை மகன் போல் இருக்கு,
அத்த மக போல் இருக்க,
என் மாமா மகன் போல் இருக்கு,
என் பாப மக போல் இருக்க,
என் கண்ணாட்டி போல் இருக்கு.
கண்ணாட்டி போல் இருக்க.
இந்த காலோட காலை வச்சு அழகு பாப்போம்.
அதெல்லாம் இருப்பா.
ஐயா அதை பார்த்தா
எதடா பாக்குற?
நல்லா வேலை பாரு.
என்னத்த?
நல்லா வேலை பாரு.
மேல படுதா இருக்குது.
இல்ல, மேல நல்லா அண்ணாந்து பாக்குது.
அட மானத்தை. அட அத. அட அத.
அது அப்படியே பாத்துட்டாரு.
அத.
அத பார்த்தா
அத அதையா? ஏன் செல்வத்தா? அத பார்க்க சொல்றதா?
என் அத்தை மகா போல் இருக்கு,
எடைய தூக்கு.
என் மாமா மகா போல் இருக்கு.
தூக்குப்பா.
அதோட இத வச்சு அழக பாப்பேன்.
ஐயோ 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 ஐயோ
ஏ, அதத்தான் சொன்னையா?
ஏடாடே, நான் என்னமோ அதை பாக்குறேன் அதை பாக்குறேன்னு சொன்னா என்னடா கடைசியில சீலை தூக்குற?
அதோட இத வச்சு அழக பாப்பேன்.
பாப்ப பாப்ப.
வா அம்மா,
நீ எதையும் பார்க்க வேண்டாம். நீ பாக்குறாள் நான் இல்ல, உன் அத்தை மக, உன் அத்தை மகது.
சரி சரி, வீண் வார்த்தை வேண்டாம். நீ யார்? நல்லா ஒண்ணும் இல்ல, டக்கு டக்குன்னு சொல்லிட்டு
ஆமா
சொல்லு
சொல்லிட்டே வா. நாங்க பாண்டவராகி போச்சுக்கிறாங்க.
ஆமா
ஓட்டோட்டு
அண்ணா, நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரு புகழ வாய்ந்த அழகு திரு பொன்னகரம்.
மகாநாடு.
இந்நகரத்தின் பெயர் என்ன? பாலிமேடு பச்சையம்மன் கோயில் என்றால் நமக்கு ஒரு தாய்நாடு தலைநகரமாகும். இங்கு ஆண்களாக பிறந்த அப்பன்மார்கள், பெண்களாக பிறந்த தாய்மார்கள் அனைவற்ற பேரும் ஒன்று கூடி நமக்காக இங்க காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அப்பமார்களும்
எதற்காக, என்ன காரணம்?
என்ன காரணம்?
ஆனா ஸ்ரீலா ஸ்ரீ பச்சையம்மனுக்காக ஸ்ரீ பச்சையம்மன் நாடக சபா கலைக்குழுவினர்கள் அனைவற்ற பேரும் ஒன்று சேர்ந்து அவரவர் சொத்தில் இருந்து பல ஆயிரம் செலவு செய்து, ஆனால் இன்றைக்கு வேண்டுதலையாக ஆனால் கிடாய் வெட்டி அம்மனுக்காக காவு கொடுத்து
ஒன்றாக சேர்ந்து அம்மனுக்காக காவு கொடுத்து பொங்கல் வைத்து காவு கொடுத்து
பொங்கல் வைத்து ஒரு நாள் சதுநாட்டியத்தை அரங்கேற்றம் செய்து ஆடிக்கொண்டிருக்கிறோம்.
ஆமா.
நமக்காக வருகை தந்த வருடத்தில் ஒரு முறை நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ளோம்.
வருடத்தில் ஒரு முறை
அது மட்டுமல்ல, நமக்காக வருகை தந்துள்ள ஐயாவாகிய மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய கருப்பூர் வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த ஐயாவாகப்பட்ட செல்வம் யூடியூப் சேனல் ஐயா அவர்கள் நமக்காக இங்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறார்.
சேர்ந்த செல்வையவர் வந்திருக்கின்றார்.
அவர்களது குடும்பமும் இங்கு கூத்து பார்க்க வந்த அனைவற்ற குடும்பங்களும் அருகு போல் வேறு உண்டி அலையலை போல் தலை தலைத்து மூங்கில் போல் கிளை கிளைத்து எந்த முகமான தங்க முகமாகி நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமாக ஆனால் அந்த பச்சையம்மன் சன்னதியை ஆண்டுக்காண்டு எவ்வாறு ஓங்கி வளருதோ அதுபோல அவர் குடி வளர அம்மனை வேண்டுகிறோம்.
குடும்பங்களும் கிளைகளைத்து வேண்டுகிறோம். அம்மா.
அது மட்டுமல்ல, எனக்காக அன்பளிப்பு.